Hello friends, welcome back to L two L recipes. இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான எல்லா காய்கறிகளையும் கலந்த ஒரு தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சுரைக்காயை இந்த மாதிரி சீவி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கேரட்டும் நாலு ஸ்பூன் அளவுக்கு சீவி எடுத்துக்கோங்க. குடைமிளகாய் ஒன்றும் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒன்றும் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சும் பச்சை மிளகாவும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரம் விரும்புகிறவங்க இன்னும் ஒரு மிளகாய் கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழையும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. எப்பயுமே நம்ம தோசை அடை அந்த மாதிரிலாம் ஊற்றும் பொழுது இந்த மாதிரி அகலமான கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவை நம்ம இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணி கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல் ஹீட் ஆனதும் இந்த மாதிரி தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இது நீங்கள் நைஸாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம நல்லா தின்னாக தோசை ஊற்றியும் எடுத்துக்கலாம். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டதுனால நமக்கு இது ரொம்ப ஹெல்த்தியான தோசை. இது காய்கறிலாம் சாப்பிடாத குழந்தைங்களும் இந்த மாதிரி நம்ம ஊற்றி கொடுத்தோம்னா சாப்பிட்டுடுவாங்க. சுற்றிலும் எண்ணெய் விட்டு திருப்பி விட்டுக்கலாம். நல்லா சிவந்து வெந்த பிறகு நம்ம இப்போ இந்த தோசையை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அடுத்தடுத்து தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லோரும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இது நம்ம சைடிஷ் இல்லாமலும் சாப்பிட்லாம், இல்லைனா தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்பொழுது இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.